நெயர்களுக்கு இனிய வணக்கம் கும்பம் ராசிக்கார நயிர்களுக்கு நம்ம இன்னைக்கு வீடியோ பதிவுக்கு முழுமையாக போறதுக்கு முன்னாடி முருகரை மனதார வணங்கிட்டு வீடியோ பதிவுக்குள்ளே போகலாங்க ஓ முருகா போற்றி ஓ முருகா போற்றி ஓ முருகா போற்றி எனக்காக்கும் முருகனே போற்றி நல்லதே நடக்கும் நல்லது மட்டும் தான் நடக்கும் நம்மளோடு கும்பம் ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் எல்லாருடைய வாழ்க்கைக்கும் வழிகாட்டியா இவங்க இருப்பாங்க கம்பீரமான தோற்றத்திற்கு சொந்தக்காரங்களா இருக்காங்க நட்புக்கு முக்கியத்துவம் தருவாங்க அதே நேரத்துல நண்பனுக்காக உயிரை கொடுக்க கூட தயங்க மாட்டாங்க அன்னப்பறவை எப்படி பாலையும் தண்ணியையும் தனித்தனியா பிரிக்குதோ அந்த மாதிரி நம்மளோட கும்பம் ராசிக்காரங்களோ நல்லவங்க யாரு கெட்டவங்க யாருன்னு பிரிச்சு பார்த்துதாங்க பழகுவாங்க வாழ்க்கையில எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் துள்ளி கூட பயக்க மாட்டாங்க அடுத்தவங்க செய்ய முடியாதுன்னு ஒதுக்கி வச்ச காரியத்தை கூட அழகா திட்டம் போட்டு அந்த காரியத்துல வெற்றி அடைய இவங்க இருப்பாங்க வாழ்க்கையில என்ன கஷ்டம் வந்தாலும் பரவாயில்லைங்க எத்தனை சோதனை வந்தாலும் பரவாயில்ல தன்மானத்தை விட்டு தராம நான் இருப்பேன் அப்படின்னு தான் நம்மளோட கும்பம் ராசிக்காரங்க தன் கையே தனக்குதவின்னு வாழக்கூடியவங்களா இவங்க இருக்காங்க தன்னுடைய வாழ்க்கையில ஆயிரம் கஷ்டம் வந்தாலும் அதை பத்தி கூட கவலைப்பட மாட்டாங்க ஆனா நெருங்கிய உறவுக்கு கஷ்டம் வருதுன்னு வச்சுக்கோங்க ஓடி போய் உதவி செய்யக்கூடியவங்களா இவங்க இருப்பாங்க இந்த உலகத்துல நம்ம எல்லாருமே பதினாறு செல்வங்களை நோக்கியே பயணம் செய்யறோம் பணம் பதவி புகழ் கௌரவம் இதையெல்லாம் அடையணும் பணத்தை சம்பாதிக்கணும் அப்படின்னு நினைக்கிறோம் இந்த பதினாறு செல்வங்களும் நாம் நினைக்கும் சம்பாதிவும் கிடைக்கணும் அப்படின்னா பக்தி அவசியங்க வயதில பெரியவங்க பணம் பாசம் தொழில் மீது பக்தி நம்பிக்கையோட ஒரு காரியத்தை செஞ்சாங்கன்னா அந்த விஷயத்துல நிச்சயமா வெற்றி கிடைக்குங்க நம்ம வாழ்க்கையில சின்ன சின்ன தவறு செய்யறது வழக்கம் எந்த ஒரு விஷயத்தையும் தொடர்ந்து செய்யாத இருக்கிறது நம்மளோட முதல் தவறுங்க புத்தாண்டன்னைக்கு பிறந்தநாண்ட்கி நம்ம ஒரு சபதம் எடுக்கிறோம் அதை முழுமையாக நிறைவேற்ற முடியாமல் போகிறதுனால பக்திக்கு விடை கிடைக்காம போகுதுங்க எதை நினைக்கிறமோ அதை நடக்க வேண்டுன்னா நம்ம ஒரு காரியத்தை மனசில் வச்சு அதற்காக தொடர்ந்து முயற்சி பண்ணணும் கடவுளை வழிபாடு செய்யணும் நம்பிக்கைக்கு மோசடி செய்யக்கூடாதுங்க இதை மனசில் பதிச்சுட்டு நிச்சயமாக நீங்கள் உழைச்சிக்கிட்டு முருகரை வணங்கிட்டே இருந்தீங்கன்னா உங்களுடைய தலையெழுத்து நி இந்த ஆடி மாதம் வரக்கூடிய அமாவாசை மிகவும் சிறப்பு வாய்ந்த அம்மாவாசையா கருதப்படுதுங்க ஆடி அமாவாசை என்பது முன்னோர்களை வழிபாடு செஞ்சுட்டு அவர்களோட ஆசிர்வாதத்தை பெறுவதற்கான ஒரு சிறந்த நாளா கருதப்படுதுங்க இந்த நாள்ல தர்பணம் கொடுப்பதன் மூலம் முன்னோர்களின் ஆன்மா சாந்தி அடையும் என்பது நம்பிக்கைங்க மேலும் இந்த நாள்ல செய்யப்படும் தானங்கள் வழிபாடுகள் மிகுந்த பலன்களை தரும் அப்படின்னு பெரியோர்களை நம்பப்படுதுங்க ஆடி அமாவாசை நாள்ல முன்னோர்களுக்கு பித்ருல் லோகத்தில் இருக்கும் பூமிக்கு வந்து தங்களோட சந்ததியினரை ஆசிர்வாதம் செய்யப்படுதா நம்பப்படுதுங்க இந்த ஆடி அமாவாசையில நீங்க செய்யக்கூடிய தான தர்பங்கள் உங்களோட வாழ்க்கையில செல்வத்தை அதிகரிக்கும் அப்படின்னு அனைவராலும் நம்பக்கூடிய விஷயமாக இருக்குதுங்க முன்னோர்களோட ஆசிர்வாதத்தால குடும்பத்துல அமைதியும் மகிழ்ச்சியும் நிலவ போகுதுங்க இந்த பதிவு கும்பம் ராசிக்காரங்களுடைய வாழ்க்கையில பெரிய மாற்றத்தை ஏற்படுத்துங்க அந்த மாற்றம் நல்ல மாற்றமாதாங்க இருக்கும் கடந்த காலத்துல பட்ட கஷ்டங்கள் சோதனைகள் வேதனைகள் குறித்து நிறைய பேரு ரொம்பவும் நினைச்சு நினைச்சு கஷ்டப்பட்டு இருப்பீங்க ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய கஷ்டங்களுக்கு ஒரு முடிவு கிடைக்க போகுதுங்க நல்லத மனசுல நினைச்சுக்கிட்டு உங்களோட வாழ்க்கைய வாழுங்க உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல பிரச்சனை அப்படிங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க கும்பம் ராசிக்காரங்களுக்கு சூரியன் ஆறாவது வீட்டுல நினைவுகளை நினைவுல கொள்ளணுங்க ஒரு காலத்துல கும்பம் ராசிக்காரங்களின் வாழ்க்கை முறைய பார்த்து நிறைய பேரு பொறாப்பட்டாங்க ஆனா இப்ப சனி பகவானுடைய தாக்கத்தின் இறுதி கட்டத்துல இருக்கிறதுனால மனதுல குழப்பங்கள் ஏற்பட்டு மன அழுத்தம் அதிகமா இருக்குங்க நெகட்டிவான எண்ணங்கள் அதிகமாக தோன்றி உங்களை ரொம்பவும் கஷ்டப்படுத்தும் நீங்க மனசை தெளிவா வச்சுக்கங்க சிந்தனையை தெளிவா வச்சுக்கங்க உங்க வாழ்க்கையில எந்த ஒரு பிரச்சனையும் வராதுங்க கடந்த சில வருடங்கள்ல ஆன்மீகத்துல நாட்டம் குறைந்து கடவுள் மீதே கோபம் ஏற்பட்டு நம்பிக்கைகள் எல்லாம் குறைஞ்சு போயிடுச்சுங்க கும்பம் ராசிக்காரங்களே உங்களுக்கு தொழில் உறவுகள் சொந்த பந்தங்களின் இழப்புகள் ஏற்பட்டு மன வருத்தத்தையும் மன அழுத்தத்தையும் கொடுத்துருச்சுங்க ஆரோக்கியத்துல கவனமா இருக்கணுங்க தூக்கமின்மையால நீங்க ரொம்பவும் கஷ்டப்படுவீங்க சோதனைகளை சமாளிக்கும் போது எதிர்காலத்தில் சிறப்பான இடத்தை நீங்க அடையலாங்க வாழ்க்கையில நடந்த தவறுகள் எடுத்த தவறான முடிவுகள் ஏமாற்றங்களை எல்லாம் நீங்க அலசி ஆராயணுங்க சில விஷயங்கள பேசாம இருந்திருக்கலாம் அல்லது செய்யாம இருந்திருக்கலாம் அப்படிங்கறதெல்லாம் உங்க மனசுல சுய ஜாதகத்தை உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய நல்ல ஜோதிடரம் கொடுக்கும் போது கிரகநிலை மாற்றங்கள் ராசி கட்டம் பற்றி நீங்க தெரிந்து கொள்ளலாங்க கடந்த காலத்துல நடந்த பிரச்சனைகள் இருந்து வெளியே வர முடியாம நீங்க ரொம்பவும் தவிச்சிட்டு இருக்கீங்க சனி பகவான் கும்பம் ராசிக்கு தலைவருங்க வார்த்தைகள்ல கவனமா இருக்கணுங்க கோபத்தின் காரணமா உறவுகளை இழந்திருப்பீங்க இனி வரக்கூடிய காலங்கள்லயாவது நீங்க கொஞ்சம் கோபப்படாம அமைதியா பொறுப்பா இருங்க கடந்த கால கஷ்டங்கள் உங்களை புரட்டி போட்டு இருந்தாலும் மீண்டும் நீங்க எழுந்து நிக்க போறீங்க உங்க வாழ்க்கையில உற்சாகம் பிறக்க போகுது உங்களுடைய ஆசைகள் கனவுகள் எல்லாமே நிறைவேறக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்குதுங்க குலதெய்வ வழிபாடு அவசியங்க கடவுளிடம் கோபம் காட்ட வேண்டாங்க நம்பிக்கையின் அடிப்படையில கோயிலுக்கு போயிட்டு கோயில்ல இருக்கக்கூடிய உங்களுக்கு பிடிச்ச தெய்வத்தை வணங்கிட்டு வாங்க நம்பிக்கை இல்லாம இருக்கிறது நல்ல காலத்துக்கு உங்களை போக விடாமல் தடுக்குங்க சொந்த பந்தங்களிடம் கவனமாக இருங்க உங்களை பற்றி புரளி பேசுவாங்க அதை பற்றியெல்லாம் கொஞ்சம் கூட நீங்கள் கவலைப்படாதீங்க உங்க மேலே தப்பு இருந்தாதாங்க நீங்க கவலைப்படணும் உங்களை பற்றி பொய்யா புரளி பேசுறத நினச்சி நீங்க ஏங்க கவலைப்படுறீங்க கும்பம் ராசிக்கார உள்ளங்களே மனதில் உள்ள தேவையற்ற பயத்தை தூக்கி எரிஞ்சிருங்க குழப்பம் உங்களை மீண்டும் மீண்டும் புதைக்குழிக்குள்ள இழுத்துச்சிட்டுருங்க அதனால குழப்பாதீங்க தைரியமாக இருங்க உடற்பயிற்சி பண்ணுங்க யோகா பண்ணுங்க தியானம் பண்ணுங்க உங்க வாழ்க்கை சூப்பரா இருக்குங்க கிரகநிலை மாற்றங்கள் சாதகமா இருக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்குதுங்க உடல் அளவிலும் மன அளவிலும் நீங்க முன்னேற்றம் காணக்கூடிய மாதமாக உங்களுக்கு இந்த மாதம் இருக்குதுங்க உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்கும் முடிவு கிடைக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்குதுங்க யூடியூபில் சொல்லக்கூடிய ராசி பலன் பொதுவான பலன்கள் தாங்க உங்களோட சுய ஜாதகம் என்ன சொல்லுதோ அதுதாங்க முக்கியம் நீங்க தேர்ந்தெடுக்கக்கூடிய கூடிய வழிகள் எப்போதும் உங்களை நல்ல வழிப்படுத்தி கொண்டிருக்குங்க மனதை குழப்பி கொள்ளாதீங்க கடவுளுடைய கண்பார்வை உங்க பக்கம் திரும்புங்க மனதை பார்த்து கடவுள் உங்க வாழ்க்கைய மாத்துவாருங்க மனத தெளிவா வச்சுக்கோங்க அடுத்தவங்கிட்ட பேசும் போதும் சரிங்க ஒரு செயலை செய்யும் போதும் சரி இந்த செயலை செய்யலாமா இவங்க கிட்ட போய் சொல்லலாமா இதனால நம்மளுக்கு ஏதாவது பிரச்சனை வருமா நம்மள சுத்தி இருக்கிறவங்களுக்கு ஏதாவது பிரச்சனை வருமானு ஒண்ணுக்கு இரண்டு முறை ஆலோசனை பண்ணி செயல்படுறது ரொம்பவும் நல்லதுங்க உங்களால் முடியாது என்று உட்காந்துராதிங்க நீங்கள் தடுமாறி கீழே விழுந்தா உங்களை பார்த்து சிரிக்க நிறைய பேர் காத்துக்கிட்டு இருக்காங்க சூரியனை நமஸ்காரம் பண்ணுங்க தனமும் காகத்துக்கு உணவு கொடுத்துட்டு உங்களுடைய வேலைய ஆரம்பிங்க கண்ணு தெரியாதவங்களோட கல்வி செலவை ஏற்றுக்குங்க அதுக்காக நீங்கள் ரெண்டு மூணு லட்சமெல்லாம் செலவு பண்ண வேண்டியது கிடையாதுங்க உங்களால் முடிஞ்ச அளவுக்கு செலவு பண்ணுங்க ஒரு பேனா வாங்கித்தாங்க ஒரு பென்சில் வாங்கித்தாங்க ஒரு நோட்டு புக்கு வாங்கித்தாங்க நீங்கள் செஞ்ச பாவங்கள் எல்லாமே காணாம போயிருங்க துப்புரவு பணியாளர்களுக்கு உணவு வாங்கி கொடுங்க உங்க வாழ்க்கையில நல்லது மட்டும் தாங்க நடக்கும் சனி பகவான் போல கொடுப்பாரும் இல்லைங்க இல்லைங்க சனி பகவான நினைச்சுங்க அனை தினமும் சனி பகவான வேண்டிக்குங்க உங்க வாழ்க்கையில நல்லது மட்டும்தாங்க நடக்கும் ராசி மண்டலத்துல பதினொன்னாவதா இருக்கக்கூடியதாங்க நம்மளோட கும்பம் ராசி கும்பம் ராசியுடைய அதிபதி சனி பகவானுங்க நான்காம் பாதம் சதயம் பூரட்டாதி ஒன்று இரண்டு மூன்றாம் பாதங்கள் போன்ற நட்சத்திரத்துல பிறந்தவங்க கும்பம் ராசில பிறந்தவங்களா கருதப்படுறாங்க நம்மளோட கும்பம் ராசிக்காரங்களுக்கு நட்பு ராசியா இருக்கக்கூடியவங்க யாருன்னு பாத்தீங்கன்னா துலாம் தனுசு மேசம் இவங்க எல்லாரும் நட்பு ராசியா இருக்காங்க கும்பம் ராசிக்காரங்க புத்திசாலியா இருப்பாங்க தங்களோட இனிமையான பேச்சால அனைவரையும் கவரக்கூடிய ஆற்றல் இவங்க கிட்ட இருக்குதுங்க நேர்மையானவங்களா இருப்பாங்க மனப்பக்குவம் உடையவங்களா இருப்பாங்க எந்த இடமா இருந்தாலும் சரிங்க இடம் பொருள் ஏவல் அறிந்துதாங்க செயல்படுவாங்க இவங்களை பொறுத்த வரைக்கும் முடியாது அப்படிங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க முயற்சி பண்ணா நம்மளால என்ன வேணாலும் செய்ய முடியும் அப்படிங்கறதுல தன்னம்பிக்கையோட தான் நம்மளோட கும்பம் ராசிக்காரங்க கும்பம் ராசிக்காரங்களுடைய கிரக நிலை இந்த மாதம் எப்படி இருக்குதுன்னு பாக்கலாங்க சுகஸ்தானத்துல சுக்கிரனுங்க பஞ்சமஸ்தானத்துல சூரியனும் குரு பகவானும் இருக்காங்க களத்திரஸ்தானத்துல செவ்வாய் பகவானும் கேது பகவானும் இருக்காங்க ராசியில சனி பகவானும் ராகு பகவானும் இருக்காங்க இதன் மூலமா உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்க போகிறது அப்படிங்கறத பத்தி நம்ம பார்க்க போறோங்க இந்த கிரகநிலை மாற்றத்தின் மூலமாக பிரச்சினை நிறைந்த உங்களுடைய வாழ்க்கை தெளிவான வாழ்க்கையாக மாறப்போகுது போகுது உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கப் போகுது உங்க மனக்குழப்பம் காணாம போக போகுது நீங்க நிம்மதியா தூங்க போறீங்க சொல்ல போனா ஒரு இரண்டு வருடங்களா உங்க மனக்குழப்பத்தினால உங்கனால நிம்மதியா தூங்க கூட முடிஞ்சிருக்காது ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல நீங்க நிம்மதியா இருக்க போறீங்க உங்க வாழ்க்கைய சந்தோஷமா இருக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு இருக்குதுங்க உங்களுடைய ஆசைகள் கனவுகள் எல்லாமே நிறைவேற போகுதுங்க இருள் உங்களுடைய வாழ்க்கையில பிரகாசம் வந்துருச்சுங்க இனி உங்க வாழ்க்கையில பிரச்சனைங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க மனிதனா பிறந்த ஒவ்வொருவருக்கும் ஆசை இருக்கதாங்க செய்யும் அந்த ஆசைகளை அடைய நம்ம நினைச்சா மட்டும் பத்தாதுங்க முழு மனசோட நம்மளுடைய ஆசைகளை அடைவதற்கான வழிய ஒவ்வொரு நாளும் என்ன பண்ணணும்னு யோசிச்சு அதற்கான திட்டங்களை தீட்டி ஒழைச்சுக்கிட்டே இருக்கணுங்க ஒழைச்சா நிச்சயமா நம்மளுடைய ஆசைகள் எல்லாமே நிறைவேறிடுங்க உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுடைய அனைத்து ஆசைகளும் நிறைவேற போகுதுங்க அப்படி ஒவ்வொரு மனிதனுக்கும் இருக்கக்கூடிய பொதுவான ஆசை என்னென்னு பாத்தீங்கன்னா பதினாறு செல்வங்களையும் அடைந்து வாழணும் அப்படின்னு தான் ஒவ்வொரு மனிதனுடைய ஆசையும் இருக்குதுங்க பணம் வேணும் பதவி வேணும் புகழ் வேணும் கௌரவம் வேணும் அப்படின்னு தான் ஒவ்வொரு மனிதனும் தனமும் வாழ்ந்துக்கிட்டு இருக்கான் அதை நோக்கிய பயணத்தை தான் ஒவ்வொரு நாளும் மனிதன் வாழ்ந்துகிட்டு இருக்கான் ஒவ்வொரு நாளையும் ரசித்து வாழ்றது கிடையாது எந்த ஒரு மனிதனும் போராட்டத்தில் தாங்க இந்த உலகத்தில் ஒவ்வொரு மனிதனும் வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்காங்க கும்பம் ராசிக்காரங்களே இந்த மாதம் உங்களுக்கு அற்புதம் நிறைந்த மாதமாக இருக்க போகுதுங்க குடும்பத்துல மகிழ்ச்சி நிலவ போகுது நல்ல பொருளாதார முன்னேற்றம் ஏற்பட போகுதுங்க பணப்புழக்கம் புழக்கம் அதிகரிக்க போகுது எடுத்த காரியங்கள் எல்லாமே வெற்றில முடிய போகுதுங்க உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் சிறப்பாக இருக்க போகுதுங்க குடும்பத்துல கணவன் மனைவிக்கு இடையே இருந்த ஈகோ பிரச்சனை கருத்து வேறுபாடெல்லாம் நீங்க போகுது கணவன் மனைவி இருவருமே ஒற்றுமையான வாழ்க்கையை வாழ போறீங்க பதவி உயர்வு கிடைக்க போகுது சம்பள உயர்வு கிடைக்க போகுதுங்க வியாபாரத்துல வரைக்கும் இருந்த போட்டிகள் எல்லாமே குறைய போகுது திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமண தடை நீங்கி திருமணம் கைகுடி நடக்க போகுது குழந்த பேரு இல்லாதவங்களுக்கு குழந்த பேரு கிடைக்க போகுது பூர்வீக சொத்து ரீதியாக இருந்த பிரச்சனைகள் எல்லாம் நீங்கி உங்களுக்கு வர வேண்டிய பூர்வீக சொத்து உங்க கையில வந்து சேரப்போகுதுங்க அது மட்டும் இல்லைங்க ஷேர் மார்க்கெட் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கு இரட்டிப்பான பண லாபம் கிடைக்குங்க அடுத்ததாக கும்பம் ராசியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்கும் இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க முதலாவதாக நம்மளுடைய கும்பம் ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் என்னன்னு பார்க்கலாங்க அவிட்டம் மூன்று நான்காம் பாதங்க உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பாக்கலாங்க இந்த மாதம் பணவரத்து கூட போகுது வாக்கு வன்மையான லாபம் உண்டாக போகுது வீண் பயணங்கள் ஏற்பட போகுது கொஞ்சம் பார்த்து கவனமா இருந்துக்கோங்க தொழில் செய்கிற இடத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாத்துக்கும் முடிவு கிடைக்க போகுது கெட்ட கனவுகள் தோன்ற போகுது கொஞ்சம் பார்த்து கவனமா இருந்துக்கோங்க நாள் வரைக்கும் உங்க வாழ்க்கையில இருந்த அனைத்து தடைகளும் காணாக போகக்கூடிய மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு இருக்குதுங்க அடுத்ததாக இருக்கக்கூடிய நட்சத்திரம் என்னன்னு பாத்தீங்கன்னா சதையங்க உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க இந்த மாதம் தொழில் வியாபாரத்தில் மந்த நிலை காணப்படுங்க வரவேண்டிய பணம் வருங்க சரக்குகள் வர்றதுக்கு கொஞ்சம் தொழில் அலைச்சல் இருக்குங்க இருந்தாலும் உங்கள் உழைப்புக்கேற்ற ஊதியம் உங்களுக்கு தீருங்க அனைத்து பிரச்சனைகளுக்கும் முற்றுப்புள்ளி வரப்போகுதுங்க உங்களுடைய வாழ்க்கையை சொர்க்கமா மாறக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்குதுங்க அடுத்ததாக பூரட்டாதி நட்சத்திரம் உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பாக்கலாங்க இந்த மாதம் கணவன் மனைவிக்கு இடையே திடீர் பிரச்சனை ஏற்பட்டு அது சரியாயிருங்க குடும்பத்துல செலவுகள் கூடுங்க குடும்பம் பற்றிய கவலை உங்க மனசுல நிறைய தோன்றும் இதுநாள் வரைக்கும் உங்க வாழ்க்கையில இருந்த அனைத்து தடைகளும் நீங்கி நீங்க சந்தோஷமான வாழ்க்கையை வாழ போறீங்க உங்களுக்கு இந்த மாதம் சிறைப்பு நிறைந்த மாதமாக இருக்க நீங்கள் செய்யக்கூடிய பரிகாரம் என்ன பார்த்தீங்கன்னா புதன்கிழமை தோறும் உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய மாரியம்மன் கோயிலுக்கு போயிட்டு மாரியம்மனை மனதார வணங்கி வாங்க உங்கள் வாழ்க்கையில் நல்லது மட்டும்தாங்க நடக்கும் நன்றி வணக்கம்